படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் சொல்லித்தரேன். பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க, காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க, முதல்ல நீ என்ன பண்ணணும் தெரியுமா? நேரத்தை உன் கிளாஸில் உன் டீச்சர் பாடம் சொல்லி தரும்போது உன் நேரத்தை, உன்னுடைய கவனத்தை அங்கே நீ விதைக்க வேண்டும். அல்லேலூயா. ரெண்டாவது, வீட்டுக்கு வந்த பிறகு நீ கவனித்த பாடத்தை வீட்டில் ஒரு மணி நேரமாயில என்ன பண்ணணும்? அதில் உன் நேரத்தை நீ விதைக்க வேண்டும். அல்லேலூயா. ரெண்டாவது. மூணாவது, சொப்பனம் காண்கிறது போல உன்னுடைய எக்ஸாம்லலாம் நீ பாஸ் ஆயிடுவ. அல்லேலூயா. நீ இதை எழுதி வச்சுக்கோ, இதுதான் உனக்கு சரியான என்னது. அல்லேலூயா. இதான் சரியான ஆலோசனைகளை நீங்கள் விட்டு விடாதீர்கள். உலக பிரகாரமா நடக்கிறவங்க தெளிவா செய்தான். ஆனா உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னு நினை, ஆனா நீங்க அவைகள்ல கீழ்ப்படியறது இல்லை. இதுதான் உங்க பிரச்சனை. ஏன் அப்படி நடக்க மாட்டேங்குன்னா, நம்ம வாழ்க்கையில ஒழுங்கு இல்லை, விதைக்கிறதுல ஒழுங்கு, படிக்கிறதுல ஒழுங்கு இல்லை. சத்தியத்தை விதைக்கணும். நம்ம சொன்னாங்க பார்த்தீங்களா, முதல் விதை என்ன விதை? வார்த்தை. வார்த்தையை எடுத்து விதைக்கணும். ஒரு நாள் மட்டும் விதைச்சிட்டு போகக்கூடாது, டெய்லி விதைக்கணும். கர்த்தர் என்ன சொன்னாரு? நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? பண விஷயத்துக்காக எதுக்காக ஜெபிக்கும் போது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே என்ன பண்ணுங்க, நிறைவாக்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? இதை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு என்ன ஆகும்? நிறைவு உண்டாகும். நான் ஒரு காலத்தில் ஜெபிச்சேன், மாதம் மாதம் ஒரு சட்டை போடணும், ஒரு வருஷத்தில் பன்னெண்டு சட்டை, புது சட்டை புது பேண்ட்டு போடணும்னு. அதை நான் நிறைவேற்றிட்டேன். நான் எடுத்த மாதிரியே பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு சட்டை பன்னெண்டு பேண்ட்டு அந்த மாதிரி இருந்தது. நான் அதுவும் தச்சி தான் போடுவேன். அப்படிலாம் நான் என்ன பண்ணேன், தீர்மானம் எடுத்தேன், அதில் ஒழுங்காக இருந்தேன். இப்போ வார வார சட்டை புதுசு. அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் நம்மளை மாத்துறாரா இல்லையா? மாத்துறாரா இல்லையா? நீ ஒழுங்கா இருந்தா சொல்லுவாங்க, சிறைக்கிறவன் ஒழுங்கா இருந்தா என்ன பண்ணுவானா, அவன் ஒழுங்கா செய்வானா. நீ ஒழுங்கா இருந்தான்னு அவர் என்ன பண்ணுவான்? அது மாதிரி நீ ஆண்டவருக்குள்ள ஒழுங்கா இருக்கணும். ஒழுக்கம்தான் தேவை, ஒழுங்கீனம் தேவையில்லை. நாலு பேர் உன்னை நான் போற்றுனா போதும். ஆமென். நீ மற்றவங்களுக்காக வாழாத, உனக்காக வாழு. யாருக்காக வாழணும்? உனக்காக வாழணும். அப்போ உனக்குள்ள என்ன வரணும்? ஒரு ஒழுங்கை கொண்டு வர வேண்டும். என்னத்தை கொண்டு வர வேண்டும்? ஒழுங்கை கொண்டு வரணும். ஒரு பாட்டை தேடிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆமென்.
ஆமாம், அந்த ஐயா பாடணுன்னாரு. சரி, கிறிஸ்தவ பாட்டு அது. ம், ஆமாம். பாருங்கள், நீங்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும். என்னவா இருக்க வேண்டும்? ஒழுங்கு. அப்போ ஒழுக்கத்தை நீங்கள் கடைப்பிடிக்கணும். என்னத்தை கடைப்பிடிக்கணும்? ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். கொடுக்கறதுல ஒழுக்கம். இந்த அம்மா சொன்னாங்க பார்த்தீங்களா, பதினாலு வருஷமா ஐயா அந்த ம பச்சை மஞ்ச பை இருக்கே, பஞ்ச பர்ஸ் இருக்கே அப்படின்னு. நான் அந்த அம்மா வரைக்கும் முன்னாடியே நான் வச்சுருக்கேன். அல்லேலூயா. எனக்கு எப்போ பழக்கம் வந்தாலும் எவ்வளோ ரூபா தேவைப்பட்டாலும் தசம பக்கத்தில் கை வைக்க மாட்டேன். ஆமென். அதேமாரி எனக்கு இப்போ வந்து நூறுரூவா கிடச்சிச்சின்னா முப்பது ரூபா எடுத்து வச்சுருவேன். அதே நேரத்தில் எனக்கு ஐயாயிரரூவா கிடச்சின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து வச்சுருவேன். அல்லேலூயா. அதே நேரத்தில் எனக்கு பத்தாயிரரூவா கிடச்சுன்னா மூவாயிரரூவா எடுத்து வச்சுருவேன். அதே நேரத்தில் அதை ஆஃப் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் ஒரு லட்ச ரூபா வந்தாலும் முப்பதனாயிரம் ரூபாயை தசம பாகம் எடுத்து கொடுத்துருவேன். ஆமென். அடுத்து பத்து லட்ச ரூபா வந்தாலும் மூணு லட்ச ரூபாயை கொடுக்கறதுக்கு உனக்கு மனம் வரணும். ஆமென். அப்போ தான் ஆண்டவர் மூணு லட்சத்தை கொடுக்கற அளவுக்கு மாறினா உனக்கு அடுத்து என்ன தருவார்? மூணு கோடியை தருவார். அல்லேலூயா. நீ பத்து ரூபாயிலேயே க கசனித்தனம் பண்ணனா உன்னை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிப்பார்? உண்மையா இல்லையா? ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கும் சரி, எவன் என்ன நினைச்சாலும் சரி, நான் சத்தியத்தை வேத வழி முறையை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.